வணக்கம் நண்பர்களே. செஞ்சோற்று கடன் தீர்த்த மந்திர தேசத்து அரசன் சல்லியன். செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தது மாவீரன் கர்ணன் மட்டுமல்ல, பல வித்தைகளின் நிபுணத்துவம் பெற்றிருந்த ஈடு இணையில்லாத வீரன் சல்லியனும் தான். mahabharatam தெரிந்த அனைவருக்கும் சல்லியனை பற்றியும் தெரிந்திருக்கும். வலிமையான மத்திர தேசத்தின் அரசனாவான். குந்தி போஜன அரசரின் வளர்ப்பு மகளும் அஸ்தினாபுர அரசன் பாண்டுவின் முதல் மனைவியுமான குந்திக்கு பிறந்தவர்கள்தான் தர்மன், பீமன், அர்ச்சனன் மூவரும். பாண்டுவின் இரண்டாவது மனைவி மாத்ரி தேசத்து அரசன் சல்லியனின் தங்கையான மாத்ரி. மாத்ரிக்கு பிறந்த நகுலன் மற்றும் சகாதேவன் இவனது மருமகன்கள். பாண்டவர்களின் அன்புக்கும் பாத்திரமானவன். வில் வித்தையிலும் போர் முறைகளிலும் தேர்ந்தவன். தேரோட்டுவதில் வல்லவன். சல்லியன் நகுலன் சகாதேவனுக்கு தாய்மாமனான போதும் மகாபாரத போரில் பாண்டவர்களுக்காக போரிடவில்லை. அவர்களுடைய எதிரிகளான கௌரவர்கள் தரப்பில் நின்று போரிட்டு தன் இன்னுயிரை நீத்தான். அது ஏன், எப்படி என்று பார்ப்போம். கௌரவர்கள் மற்றும் பாண்டவர்களின் சேனை யுத்தத்துக்காக குருஷேத்திரத்திற்கு அருகிலுள்ள சாமந்த பஞ்சகம் என்ற இடத்தில் தயாராகிக் கொண்டிருந்தது. யுத்தத்தில் தன் மருமகன்களுக்கு உதவி செய்யும் பொருட்டு இரண்டு அக்ரோனி சேனை படையுடன் வந்து கொண்டிருந்தான் மத்தீர தேசத்து அரசன் சல்லியன். சல்லியனும் அவனுடைய பெரும்படையும் பாண்டவர்களுக்கு உதவியாக வருவதை அறிந்த துரியோதனன் தன் தாய் மாமன் சகுனியுடன் சேர்ந்து ஒரு திட்டத்தை தீட்டினான். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்பார்கள். ஆனால் சல்லியனுக்கோ பசி என்ற ஒற்றை உணர்வில் அத்தனையும் அகன்று போனது. தான் மட்டுமல்ல, தன்னுடைய பெரும் படையும் பசியாலும் களைப்பாலும் கஷ்டப்படுவதைக் கண்டு வேதனைப்பட்டான் வேந்தன் சல்லியன். என்ன அதிசயம்! சற்று தூரத்திலேயே அவனுடைய மொத்த படையும் ஓய்வெடுக்கும் அளவுக்கு கூடாரங்கள் கண்ணுக்கு தெரிந்தது. காற்றில் மிதந்து வந்த உணவின் நறுமணம் உயிருக்கு உரம் ஊட்டியது. தங்களை வரவேற்க தன் மருமகன்கள் இருவரும் செய்த ஏற்பாடுதான் இது என்று எண்ணினான் சல்லியன். பசியாலும் பல நாள் பயணத்தாலும் சோர்வடைந்திருந்த சல்லியனை பணிந்து பவ்யமாக வரவேற்றனர் இரு வீரர்கள். ஆடம்பரமாக அழைத்துச் சென்று அறுசுவை உணவு கொடுத்து அவனையும் அவன் படை வீரர்களையும் குளிர்வித்தனர் அந்த இருவரும். இருந்த களைப்பிலும் பசியிலும் யார் என்று கூட கவனிக்காமல் அவர்களின் உபசரிப்பில் மனமகிழ்ந்து அவர்கள் அளித்த விருந்தில் களிப்புற்றான் சல்லியன். வயிறு நிறைந்ததில் அவனுடைய மனமும் மகிழ்ந்தது. இனிய வரவேற்பில் உள்ளமும் குளிர்ந்தது. வயிற்றின் திருப்தி வாயிலும் வெளிப்பட, என்ன அருமையான உணவு, என்ன இதமான உபசரிப்பு, இதற்காக எதையும் கொடுக்கலாம் என்ற சொற்கள் வெளிவந்தது அவன் வாயிலிருந்து. இதற்காகத்தானே காத்திருந்தான் துரியோதனன். வந்தான், வென்றான் என்பது போல மறைவிலிருந்து வெளிப்பட்டான் துரியோதனன். தன் மருமகன்களை எதிர்பார்த்து காத்திருந்த சல்லியனுக்கு எதிரே நின்ற துரியோதனனை பார்த்ததும் பேரதிர்ச்சி.
மாமா அவர்களே, பயணக்களைப்பு தீர்த்ததா? உணவு தங்களுக்கு உற்சாகம் அளித்ததா? தங்களை வரவேற்று உபசரித்து உணவளித்தில் நான் பெரும் ஆனந்தக் கொண்டேன் என்றான் துரியோதனன். என்ன, இந்த உணவும் உபசரிப்பும் துரியோதனனின் ஏற்பாடா? உடைந்து போனான் சல்லியன். தன்னுடைய தர்மத்தையும் கடமையை விட வாயில் சொன்ன வார்த்தைகள் வலிமை வாய்ந்தது அல்லவா? இந்த உணவையும் உபசரிப்பையும் அளித்தவனுக்கு எதையும் கொடுக்கலாம் என்று வாயை விட்டுவிட்டானே. சல்லியனின் வாயிலிருந்து வெளிப்பட்ட வார்த்தைகளைக் கொண்டே போரில் தன் பக்கமே சல்லியன் போரிட வேண்டும், அவனுடைய பெரும் படையும் தனக்கே ஆதரவளிக்க வேண்டும் என்ற வாக்கை பெற்றான் துரியோதனன். இடம் பொருள் அறியாது கொடுத்த உணவை உண்ட சல்லியனும் மருமகன்களுக்கு உதவ வேண்டிய தன் கடமையையும் தர்மத்தையும் செய்ய முடியாமல் தவித்தான். தங்கள் நோக்கம் நிறைவேறியதிலும் துரியோதனன் கொடுத்த கட்டளையை செவ்வனே நிறைவேற்றியதிலும் குதூகலித்தனர் அஸ்வத்தாமனும் துச்சாதனனும். உண்ட உணவின் மூலம் சூழ்நிலை கைதியாக மாட்டிக்கொண்டான் சல்லியன். அவன் மட்டுமல்ல, அவனுடைய மிக பெரும் படையும் மகாபாரதப் போரில் பாண்டவர்களுக்கு எதிராக, அதுவும் தன் மருமகன்களுக்கு எதிராகவே போரிட வேண்டிய நிலை ஏற்பட்டது. உணவு மட்டுமல்ல, யாரிடம் இருந்தும் தேவையில்லாமல் பெரும் உதவி கூட நம்மை மிக பெரும் இக்கட்டில் மாட்டிவிடும் என்பதற்கு இந்த மகாபாரத நிகழ்வே பெரும் சாட்சி. தனது தவறை உணர்ந்த சல்லியன் தருமனிடம் நிகழ்ந்தவற்றை கூறி மன்னிக்க வேண்டுகிறான். கண் கெட்டபின் சூரிய நமஸ்காரம் செய்வதால் என்ன பயன்? மனசாட்சியை விடுத்து தன் இரத்த உறவுகளுக்கு எதிராகவே அஸ்திரம் ஏந்தினான் சல்லியன். அத்தோடு நின்றானா என்றால் இல்லை. தன் விரலைக் கொண்டு தன் கண்ணை குத்திக் கொண்டது போல வேறொன்றையும் செய்கிறான் சல்லியன். உக்கிரமாக நடந்த போரின் அன்றைய தினம் அந்தியை தொட்டதும் நின்றது. காற்றில் மிதந்து வந்த நெய்யின் மணம் உணவின் சுவையை சொன்னது. உடனே அங்கு விரைந்து சென்ற சல்லியன் வயிறு நிறைய உணவை உண்ணுகிறான். ஒப்பற்ற சுவை, உயர்ந்த உணவு, இதுவரை ருசித்திராத உணவு வயிற்றை மட்டுமல்ல மனதையும் நிறைத்தது. அரசன் அல்லவா, மனம் மகிழ்ந்ததும் அப்படிப்பட்ட உணவை சமைத்த சமையல்காரனுக்கு பரிசளிக்க விரும்பி சமையல் கூடம் செல்கிறான். அங்கே கையில் கரண்டியுடன் தலையும் முண்டாசுடன் நிற்கிறான் வாசுதேவ கிருஷ்ணன். பார்த்த சல்லியனுக்கோ ஆனந்த அதிர்ச்சி. பலவாறு கிருஷ்ணனை பாராட்டியவன் என்ன வேண்டும் என்று கேட்கிறான். தங்கள் ஆசிகள் மட்டுமே எனக்கு போதும் மாமா என்கிறான் அந்த மாதவன். தனது தவறை உணர்ந்த சல்லியன் தருமனிடம் நிகழ்ந்தவற்றைக் கூறி மன்னிக்க வேண்டுகிறான். கண் கெட்டபின் சூரிய நமஸ்காரம் செய்வதால் என்ன பயன்? மனசாட்சியை விடுத்து தன் இரத்த உறவுகளுக்கு எதிராகவே அஸ்திரம் ஏந்தினான் சல்லியன்.
அத்தோடு நின்றானா என்றால் இல்லை. தன் விரலைக் கொண்டு தன் கண்ணை குத்திக் கொண்டது போல வேறொன்றையும் செய்கிறான் சல்லியன். உக்கிரமாக நடந்த போரின் அன்றைய தினம் அந்தியை தொட்டதும் நின்றது. காற்றில் மிதந்து வந்த நெய்யின் மணம் உணவின் சுவையை சொன்னது. உடனே அங்கு விரைந்து சென்ற சல்லியன் வயிறு நிறைய உணவை உண்ணுகிறான். ஒப்பற்ற சுவை, உயர்ந்த உணவு. இதுவரை ருசித்திராத உணவு வயிற்றை மட்டுமல்ல மனதையும் நிறைத்தது. அரசன் அல்லவா? மனம் மகிழ்ந்ததும் அப்படிப்பட்ட உணவை சமைத்த சமையல்காரனுக்கு பரிசளிக்க விரும்பி சமையல் கூடம் செல்கிறான். அங்கே கையில் கரண்டியுடன் தலையும் முண்டாசுடன் நிற்கிறான் வாசுதேவ கிருஷ்ணன். பார்த்த சல்லியனுக்கோ ஆனந்த அதிர்ச்சி. பலவாறு கிருஷ்ணனை பாராட்டியவன் என்ன வேண்டும் என்று கேட்கிறான். தங்கள் ஆசிகள் மட்டுமே எனக்கு போதும் மாமா என்கிறான் அந்த மாதவன். என் மனம் மகிழ்ச்சியில் துள்ளுகிறது மாதவா, என் ஆசிகள் எப்போதும் உனக்கு உண்டு, வேறு ஏதாவது கேள் என்று சல்லியன் வற்புறுத்த, சரி மாமா, நீங்கள் இவ்வளவு வற்புறுத்துவதால் நான் ஒன்றை கேட்கிறேன் என்கிறான் மாயக்கண்ணன். தாங்கள் கண நேரத்தில் தேரை பூமியில் புதைத்து வெளியே கொண்டு வரும் வித்தை அறிந்தவர், அக்கலையை எனக்கு சொல்லித் தாருங்கள் என்று கேட்க அதை வாசுதேவ கிருஷ்ணனுக்கு சொல்லிக் கொடுக்கிறான் சல்லியன். அடுத்த நாள் மகாபாரத யுத்தத்தின் பதினேழாவது நாள். கர்ணன் நாகாஸ்திரத்தை நாணில் ஏற்ற கள்ளச் சிரிப்பு சிரிக்கிறான் கார்மேகவண்ணன். தேரோட்டியாக உட்கார்ந்திருக்கும் சல்லியனுக்கு சகலமும் புரிந்து போகிறது. தன்னிடம் கற்ற வித்தையை கையாளப் போகிறான் கண்ணன் என்பது. பார்த்தனுக்கு சாரதியாக இருந்து அவனை வழிநடத்துகிறான் பார்த்த சாரதி. தன்னுடைய தேரில் இருப்பவனை வழி நடத்துவது தன் கடமை என்று உணர்ந்த சல்லியன் நாகாஸ்திரத்தை அர்ஜுனனின் மார்புக்கு குறிவைக்கும்படி சொல்கிறான் கர்ணனிடம். நீ தேரோட்டும் வேலையை மட்டும் பார், எனக்கு உபதேசம் செய்யும் வேலையெல்லாம் உனக்கு வேண்டாம் என்ற கர்ணன் நாகாஸ்திரத்தை அர்ஜுனனின் கழுத்துக்கு குறிவைக்கிறான். நாகாஸ்திரம் அர்ஜுனனின் தலை கிரீடத்தை தொட்டு பறக்கிறது. கர்ணனுக்கு ஒன்றும் புரியவில்லை, எப்படி தன் குறி தவறியது என்று. அவன் திகைத்து நிற்க அப்போதுதான் தெரிகிறது, கண்ணன் சில கணங்கள் தேரை பூமிக்குள் புதைத்து வெளியே எடுத்துவிட்டான் என்பது. நொந்து போனான் சல்லியன். அதனால் நாகாஸ்திரத்தை மறுமுறை அர்ஜுனனின் மார்புக்கு குறிவைக்க சொன்னான் கர்ணனிடம். கர்ணனும் வாக்குக்கு கட்டுப்பட்டவன் அல்லவா? தாய் குந்தியிடம் கொடுத்த வாக்குப்படி அவன் அர்ஜுனன் மேல் நாகாஸ்திரத்தை ஒரு முறை மட்டுமே பிரயோக்க முடியும். தான் கற்றுக் கொடுத்த வித்தை தன் தரப்புக்கு எதிராக மாறியதை கண்ணெதிரே கண்டான் சல்லியன். உண்ட சோற்றுக்கு கைமாறாக காவுரவர்களுடன் கைகோர்த்து கடும் அவமானங்களை சந்தித்து களத்தில் கடைசி வரை போரிட்டு யுதிஷ்டிரன் கையால் மரணத்தை தழுவினான் சல்லியன். பாத்திரம் அறிந்து பிச்சையிடு என்பார் பெரியோர். கொடுப்பதில் மட்டுமல்ல, கொள்வதிலும் கவனம் வேண்டும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.